எப்போ அவங்க லாஸ்ட் ஸ்டேஷன் வீட்டில்?
வீட்டில் ஏழு மணிக்கு எனக்கு தான் கால் பண்ணுவாங்க.
போன் பேசி முடித்த இரண்டு மணி நேரத்தில் காத்திருந்த அதிபயங்கரம். பாழடைந்த வீட்டில் காதல் கணவரின் கதையை தீர்த்து கட்டிய மனைவி. தகாத உறவுக்காக தனது கணவரை பரலோகம் அனுப்பிய கொடூர மனைவி. கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி அருகே இருக்கக்கூடிய பிரம்மபுரம் பகுதியை சேர்ந்த கிருஷ்ணதாஸ் அப்படின்றவரு தன்னோட பக்கத்து வீட்டை சேர்ந்த பவித்ரா அப்படின்றவங்கள சின்ன வயசுல இருந்தே காதலித்து திருமணம் செய்து கொண்டதா சொல்லப்படுது. இவங்களுக்கு திருமணமாகி பதிமூன்று வருடங்கள் ஆகியுமே இவங்களுக்கு குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில்தான் கிருஷ்ணதாஸ் கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருவிடைக்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தகர கொட்டகையில தலை கை கால்கள் வெட்டப்பட்டு ரத்த வெள்ளத்துல சடலமா கிடந்திருக்காரு. தகவல் அறிந்து சென்ற இரணியல் போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததோட அவங்களோட மனைவி கிட்டையும் அவங்களோட உறவினர்கள் கிட்டையும் தீவிரமான விசாரணை நடத்திட்டு வந்திருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்திருக்குது. அதாவது கிருஷ்ணதாஸோட மனைவி பவித்ராவோட செல்போன் அழைப்புகளை கண்காணிச்ச போது திருமணமாகி பதிமூன்று வருடங்கள் ஆகியுமே இவங்களுக்கு மகன் மகள்கள் இல்லாத இருந்ததுனால பவித்ரா தனது தம்பி மகேஷோட அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போகக்கூடிய அவரோட நண்பரான ரமேஷ் அப்படின்றவரோட பழக்கம் ஏற்பட்டதாகவும், ரமேஷோட தகாத உறவை வச்சுக்கிட்ட பவித்ரா தன்னோட கணவர் லாரி டிரைவரா இருக்கிறதுனால அப்பப்போ வெளியூருக்கு செல்லும் பொழுது ரமேஷோட தனிமையில உல்லாசமாக இருந்துட்டு வருவதும் தெரிய வந்திருக்குது. அதே மாதிரியாக ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் தனிமையில இருக்கக்கூடியத பவித்ராவோட கணவர் கண்கூடா நேரடியாக பார்த்து விட்டதாகவும் இதனால அவங்களுக்குள்ள பெரிய தகராறு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதனால ரமேஷும் பவித்ராவும் அவங்களோட நண்பர்களும் சேர்ந்து பக்காவாக பிளான போட்டு கணவர் உயிரோட இருந்தா நம்மளால சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களோட கணவரோட கதைய இப்படி தீர்த்து கட்டியிருக்காங்க. புது காதலனுக்காக தனது சொந்த காதல் கணவரையே தீர்த்து காட்டியிருக்கிற இந்த ஒரு மனைவியோட செயல் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்பட்டிருக்குது.